அடுத்தபடியாக சையது அலி ஃபாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் சையத் அலி ஃபாத்திமா. என் தந்தையின் பெயர் ஷாகுல் ஹமீத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையால் எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு திக்ர் செய்வதினால் சிறப்பு. நான் உங்கள் எல்லோருக்கும் சொர்க்கம் செல்ல எளிய வழியை காட்டப் போகிறேன். ஹசரத் அப்துல்லாஹ் பின் அமூர் அலி அல்லா அவர்களும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிமான மக்கள் இரண்டு காரியங்கள் நல்ல முறையில் கவனமாக செஞ்சால் அவங்க வந்து சொர்க்கம் போவாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த இரண்டு காரியங்களும் ரொம்ப லேசாக இருக்கும்போது முஸ்லிமான மக்கள் நம்ம எத்தனை பேர் கடைபிடிச்சிருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் இல்லவே இல்லை. நவுது பில்லாஹி மின்ஹா. திக்ர் செய்வதினால் வீண் பேசை தவிர்த்து நாவை சுத்தப்படுத்துகிறது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்வது. ஒரு தொழுகையில நமக்கு நூத்தி பத்து முறை என்று ஐந்து வேளை தொழுகையில நமக்கு ஐநூத்தி ஐம்பது முறை நாவினால் திக்ர் செய்த கணக்காகும். சுபஹானல்லாஹ். மறுமையில நன்மையும் தீமையும் எடை போடும் தராசுல ஒண்ணுக்கு பத்து மடங்கு என்ற அடிப்படையில ஆயிரத்தி ஐநூறு நன்மைகள் அல்லாஹ் தாலா நமக்கு தருகிறான். சுபஹானல்லாஹ். இரண்டாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தூங்குவதற்கு படுக்கைக்கு செல்லும் பொழுது சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லிவிட்டு தூங்குவது. இவதையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைகளின் சேகை செய்தே காட்டினாங்க. சுபஹானல்லாஹ். உங்களில் ஒருவர் தூங்குவதற்கு படுக்கைக்கு செல்லும் பொழுது அவங்க திக்ர் செய்யலாம் நினைக்கல, ஷைத்தான் அவங்களுடைய திக்கரை செய்யாமலே தடுத்து விடுகிறான். நவுது பில்லாஹி மின்ஹா. அதுபோல்தான் தொழுகையிலையும் தொழுதுட்டு திக்ர் செய்யலாம் நினைக்கையில தான் அவரது தேவைகளை நியோட்டி திக்ர் செய்யாமல் தடுத்து விடுகிறான். நவுது பில்லாஹி மின்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஃலுல் திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹு, திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு என்று கூறுவதாகும். அப்புள்ள காலத்துலலாம் திக்ர் செய்ய நேரம் இல்லாம இருந்தாங்க. இப்புள்ள காலத்துல அப்படியா திக்ர் செய்ய நேரம் இருந்தும் இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜர் தொழுக போனாங்க. அப்போ அவங்களுடைய மனைவி வீட்ல இருந்து தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லுகர் தொழுகைக்கு வீட்டுக்கு வராங்க. அவங்க மனைவி இருந்த இடத்துல இருந்து அமல் செஞ்சாங்க. அப்போ அவங்க மனைவி கிட்ட அந்த நபி கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் நீ இருந்து என்ன அமல் செஞ்சேன்னு சொல்லி கேட்கல. அவங்க நபி மனைவி அவங்க மனைவி சொன்னாங்க, நான் இவ்வளோ நேரம் இருந்து திக்கு செஞ்சேன்னு சொன்னாங்க.
அப்போ நபி சொன்னாங்க, இதிலே நான் உனக்கு மிக சிறந்த திக்ர் ஒன்று சொல்லட்டுமான்னு சொன்னாங்க. அது என்ன திக்கு திக்ருன்னா, சுபஹானல்லாஹி வ பிஹம்திகி அதகல்கி வரிலா நப்சிகி வசீனத அர்ஷிகி வ மிகதா கலிமாத்திகி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு திக்ரை சொல்லி தொண்ணூத்தி ஒன்பது நோய்களுக்கு மருத்துவம் என்று சொன்னாங்க. இவற்றிலே சிறிய கவலை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி வலியுல் அலீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல அமலை நம்மளும் நம் வாழ்க்கையிலையும் கடைபிடிப்போம். அதுபோல் தொழுகையிலையும் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம நோய்களை ஷிஃபா ஆக்குவானாக. ஆமீன். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தூங்குவதற்கு முன்பும் தொழுகைக்கு முன்பும் இந்த திக்ரை கூறி நம்ம எல்லோரும் சொர்க்கம் செல்வோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஜாசிரா, என் தந்தையின் பெயர் கல்வத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவரின் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்னென்று நிலைவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நரகத்தின் நிலைப்பாடுகள். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து அதில் மனிதர்களை அவனை வணங்குவதற்காக படைக்கின்றான். அப்படி படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் உயிரினங்களும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப் அவ்வாறு மரணிக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் அது செய்த நன்மை தீமை என்று தனித்தனியே பிரித்து நன்மை செய்தவர்களுக்கு சொர்க்கமும் தீமை செய்தவர்களுக்கு நரகமும் அல்லாஹ் தயார் செய்து வைத்துள்ளான். அல்லாஹ் தயார் செய்து வைத்துள்ளான். அந் அந்த நரகத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது அதிலுள்ள சிறிய தண்டனை நெருப்பினாலான செருப்பு அணிவிப்பது. அந்த செருப்பை அணிவிக்கும் போது அதனுடைய வெப்பம் பாதத்தின் வழியாக உச்சி வரை சென்றடையும். அப்போது அவனுடைய மூளை கொதிக்கும் ச கொதிக்கும் சதைகள் உருகி வழியும். பின்னர் அவனுக்கு உருவம் கொடுக்கப்படும். கடைசி வரை இதுதான் தண்டனையாக இருக்கும். நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படும் நீர் என்ன தெரியுமா? தாகத்தினால் அவர்கள் துடிக்கும் போது ஜக்கும் என்ற மரத்திலிருந்து நீர் புகட்டப்படும். அந்த நீரில் ஒரு துளி இந்த பூமியில் விழுந்தால் கூட இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் நஞ்சாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் தாகம் தாங்க முடியாமல் அந்த நீரை நரகவாசிகள் குடிப்பார்கள். அப்படி குடிக்கும்போது அவர்களுடைய குடல் பின் வழியாக வெளியேறிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
இது மட்டுமல்லாமல் அவர்கள் மீது பூச்சிகள், பல்லிகள், பாம்புகள், தேளுகள் அவர்கள் மீது போடப்படும். ஒவ்வொரு பூச்சியும் ஒட்டகத்தின் தோற்றத்தை விட பெரியதாக இருக்கும். நரகத்தின் உணவு என்ன தெரியுமா? கொதிக்கும் நீர் புகட்டப்படும், சீல் புகட்டப்படும். குத கொதிக்கும் நீரால் குடல் துண்டாகிவிடும். துண்டைக்குள் இறங்காத உணவு தோலை கருக்க செய்யும். முள் மரமே உணவாகும். இது நமக்கு தேவையா? ஆகவே நரகத்தின் வேதனைக்கு அஞ்சி நாம் ஒவ்வொருவரும் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் நரகத்தின் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்று என்று எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் மஹபு ஃபாத்திமா. என் தந்தையின் பெயர் சித்திக். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு நான் ஆரம்பம் செய்கிறேன். நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொழுகையின் கவனம். அல்லாஹு தாலா திருக்குரானில் கூறுகிறான், யாரோட தொழுகையில பய பக்தியுடன் இருக்காங்களோ அவங்க வெற்றி அடைந்து விட்டாங்க. சுபஹான் அல்லாஹ். உங்கள யாராவது தொழுகையில நின்னாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட உடல் உறுப்புகளை அமைதியாக வைத்திருக்கணும். யூதர்கள் ஆடுவது போல் ஆடக்கூடாது. எனவே உடல் உறுப்புகளை அமைதியாக வைத்திருப்பதில் ஒரு நிரப்பமாக ஆக்குவதில் ஒரு பகுதியாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை மார்க்கத்தின் தூணாகும். நம்ம தொழும்போது தொழுற இடத்தை தவிர வேற எந்த இடத்துக்குமே நம்ம பார்வை போகக்கூடாது. ஆனால் நம்ம என்ன செய்தோம்? தொழுற இடத்தை தவிர வேற எல்லா இடத்துக்கும் நம்ம பார்வை போயிட்டு தான் வருது. தொழுதுகிட்டு இருக்கும்போது முன்னாடி பின்னாடி ஆடக்கூடாது. நானா நம்ம என்ன செய்தோம் மக்களே? த நம்ம தொழுகையில் தலையாட்டி பொம்மையே தோத்துறோம். அந்த அளவில் நம்ம தொழுகையில் ஆடி தொழுவதோம். தொழுகையில் ஆடையை சரி செய்வது, தாடியை கையால் தடவுவது, கனைப்பது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் தொழுகையை பாழாக்கிடுது. தொழுகையில் மறதியே இருக்கக்கூடாது. என்ன ஓதணும், எத்தனை ரக்காயத்துக்கள் தொழுதோம் அப்படின்னு தெரியாமலே தொழுறது சோம்பேறியான தொழுகையாகும். மண் தரக்க சல்லாத்த முத்த அம்மிதல் ஃபஹது கஃபர், வேண்டுமென்று தொழுகை விட்ட ஒருவர் காஃபிராகி விடுவார். நவுது பில்லாஹி மின்ஹா. நம்ம உழு எடுக்கும்போது வாலிபர் மாதிரி எடுக்கணும், ஆனால் தொழும்போது முதியோர்கள் மாதிரி தொழணும். அந்த மாதிரி நம்ம தொழும்போது தான் கொட்டாவி வருது. கொட்டாவி என்னன்னு தெரியுமா? சைத்தானுடைய ஏவல். நம்ம தொழுதுகிட்டு இருக்கும்போது தும்மல் வந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவே கூடாது. இரு சஜிதாக்களுக்கிடையே அவசரம் காட்டாம மெதுவா பொறுமையா தாமதித்து நம்ம தொழணும். நம்ம ருக்கு சஜிதா மெதுவா செஞ்சோம்னா என்ன நடக்குன்னு தெரியுமா? நம்ம பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுது. அதுவும் எப்படி மன்னிக்கப்படுதுன்னு தெரியுமா? ஒரு மரத்துல இருந்து இலை உதிர்வது போல நம்ம பாவங்கள்லாம் உதிருமா. சுபஹானல்லாஹ்.
நம்ம சல்லால தான் தொழுவுதோம். ஆனால் நம்ம என்ன நினச்சி தொழணும்னு தெரியுமா? முன்னாடி அல்லாஹ் இருக்கான், பின்னாடி மலக்குல் மவுத் இருக்காங்க, வலது பக்கம் சொர்க்கம் இருக்கு, இடது பக்கம் நரகம் இருக்கு. சிராத்தல் முஸ்தகின் பாலத்தை நின்று தொழுதோம், நம்ம நினச்சி தொழணுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒரு மனிதர் கேட்டாங்க, நபியே நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அதெல்லாம் மன்னிப்பானன்னு கேட்டாங்க. அதுக்கு நபி ஒன்றுமே சொல்லலையாம். திருப்பி அந்த மனிதர் நபிட்ட கேட்கும்போது நபி சொன்னாங்களாம், நான் தொழுதுட்டு சொல்லுதேன்னு சொன்னாங்களாம். அந்த மனிதர் தொழுதுட்டு வந்து கேட்கும்போது நபி கேட்டாங்களாம், இப்போ நீ இந்த ஜமாத்தோட சேர்ந்து அசர் தொழுதியான்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த ம நபி சொன்னாங்களாம், அந்த மனிதர் சொன்னாங்களாம், நான் ஆமான்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த நபி நபி சொன்னாங்களாம், அப்போ உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னு சொன்னாங்களாம். சுபஹான் அல்லாஹ். நம்ம எவ்வளவுதான் பாவம் செஞ்சிருந்தாலும் தொழுகையில் அல்லாஹ் நம்ம பாவத்தை மன்னிச்சிருதான். அல்லாஹ் நம்மளுக்கு ஐந்து கடமையை சொல்லியிருக்கான். நம்ம த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நம்ம ஜமாத்தோட தொழுற விட தனியாக தொழுதோம்னா ஜமாத்தோட தொழுற விட ஏ இருபத்தேழு மடங்குக்கு மேலாகவே நம்மளுக்கு அல்லாஹ் நன்மையை தாரான். சிறப்பு அமல், அமல்லையே சிறந்த அமல் எதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டால் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? தொழுகையை தன் ஆரம்ப நேரத்திலே தொழுறவங்க தான் சொல்லுவாங்க. ஃபஜர் தொழுகையில் நம்ம என்ன சூறை ஓதுதோமோ அந்த சூறை நம்மளுக்கு மறுமையில் சாட்சி சொல்லும். சுபஹான் அல்லாஹ். ஆனால் நம்ம என்ன செய்தோம்? கரெக்டாக அந்த டயத்தில் தான் போர்வை இழுத்து முடி கொரட்டை விட்டு தூங்கவே செய்தோம். பாதி பேர் அப்போ தான் தொழு தூங்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஜர் அசர் தொழுகையின் சிறப்புகள். ஃபஜர் தொழுகையில் சூரியன் உதிர்வதுக்கு முன்னாடியே தொழணும், அசர் தொழுகையில் சூரியன் மறையதுக்கு முன்னாடியே தொழணும். அப்படி தொழுறவங்க என்ன ஆகுறாங்க தெரியுமா? நரகத்துக்குள்ளேயே போக மாட்டாங்களாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் நம்மளுக்கு ஐந்து கடமையை சொல்லியிருக்கான். முதல் கடமை கலிமா. கலிமாவால தான் நம்ம முஸ்லீமே ஆயிருக்கோம். இரண்டாவது தொழுகை, தொழுகையை நிலை நாட்டுங்கள்னு சொல்லியிருக்கான். மூணாவது நோன்பு, அது உனக்கு ஆரோக்கியம் இருந்தா வெய்யின்னு சொல்லியிருக்கான். நாலாவது ஜக்காத்து, அது உனக்கு வசதி இருந்தா செய்யின்னு சொல்லியிருக்கான். அஞ்சாவது ஹஜ்ஜு, அதுவும் உனக்கு வசதி இருந்தா செய்யின்னு சொல்லியிருக்கான். ஆனா தொழுகையை மட்டும் என்னன்னு சொல்லியிருக்கான், நிலை நாட்டுங்கள்னு சொல்லியிருக்கான். அல்லாஹ் அப்போ எவ்வளவோ சலுகைகள் கொடுத்தும் அதை நம்ம பயன்தான் படுத்த மாட்டோம் மக்களே. அல்லாஹ் சொல்லியிருக்கா, உன்னால நின்று உன்னால நின்று தொழ முடிஞ்சா நின்று தொழுன்னு சொல்லியிருக்கான். நின்னும் உன்னால தொட முடிய தொழ முடியலையா உட்கார்ந்து தொழுன்னு சொல்லியிருக்கான். உட்கார்ந்து உன்னால தொழ முடியலையா படுத்து தொழுன்னு சொல்லியிருக்கான். படுத்து உன்னால தொழ முடியலையா கண்ணால் தொழுன்னு இருக்கான். சுபஹான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் எவ்வளோ முக்கியத்துவம் இந்த தொழுகைக்கு கொடுத்துருக்கான்.
அல்லாஹ் மறுமையில நீ சாப்பிட்டியா சம்பாதிச்சியான்லாம் நீ சம்பாதிச்சியா தூங்குனியான்லாம் கேட்க மாட்டான். முதல் கேள்வியை நீ தொழுதியான்னு தான் கேட்பான். அதுக்கு நம்ம என்ன பதில் வச்சிருக்கோம் மக்களே? கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. நம்மளுக்கும் காஃபிற்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு தெரியுமா? ஃபர்தா போட்டு போறதா? இல்லை இல்லை, தொழுகை தான் தெரியுமா? ஆகவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, இனி வரக்கூடிய காலங்களில் நம் நல்ல முறையில் தொழ அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிதவானாக வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.